வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எரிவாயு விலை தொடர்பில் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கடவுச்சீட்டு வழங்கும் முறையில் ஏற்படவுள்ள மாற்றம், அரசு எடுக்கவுள்ள முடிவு. அரச தனியார் துறை சம்பள அதிகரிப்பு அனுரவிற்கு கடும் அழுத்தம். 176 பயணிகளுடன் புறப்படவிருந்த தென்கொரிய விமானம் ஒன்றில் தீப்பரவல். இனி விரிவான செய்திகள். உலக சந்தையில் எரிவாயு விலைகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் பொதுமக்களுக்கு மிகவும் மலிவு விலையில் எரிவாயுவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடும் நிகழ்வொன்றின் போது லாப்ஸ் எரிவாயு குழும தலைமை நிர்வாக அதிகாரி நிரோஷன் ஜே பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்துக்களை தெரிவித்த நிர்வாக அதிகாரி, லாப்ஸ் வாயுவுக்கு எந்த பற்றாக்குறையும் இல்லை என்றும் தற்போது அம்பாந்தோட்டை முனையத்தில் 20,000 மெட்ரிக் டன் லாப்ஸ் எரிவாயு இருப்பதாகவும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் ஜனவரி மாதம் லாப் எரிவாயு விலை திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுடன் இம்மாதத்தில் எரிவாயு விலையை பழைய விலை மட்டத்திலேயே தொடர நிறுவனம் தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு பிரச்சினையை ஆராய்ந்து அதை தீர்ப்பதற்கான பரிந்துரைகளை உருவாக்க நியமிக்கப்பட்ட குழு அதன் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. குறித்த அறிக்கையானது பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் பரிந்துரைகளின்படி கடவுச்சீட்டு வழங்குவதற்கான தற்போதைய நடைமுறையை மாற்றுவதா இல்லையா என்பது குறித்து முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது காணப்படும் கடவுச்சீட்டு நெருக்கடிக்கு பதிலளிக்கும் விதமாக விரைவான டெண்டர் செயன்முறை மூலம் 500,000 கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான முடிவை அரசாங்கம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனியார் துறையிலும் அரசு சேவையிலும் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். கம்பகாவில் இடம்பெற்ற மக்கள் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் பேச்சுக்கள் நன்றாக இருந்தாலும் செயல் பலவீனமாகவும் மெத்தன போக்கிலும் காணப்படுகின்றதாகவும் அதன்போது அவர் தெரிவித்துள்ளார். எனினும் பேச்சுக்களை போன்ற புதிய ஏற்பாடுகள் இந்த அரசிடம் இல்லை என்றும் பொருட்களுக்கு கூட தட்டுப்பாடுகள் நிலவுகின்றதாகவும் எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு மின்சார கட்டணம் 33% குறைக்கப்படும் என்று கூறப்பட்டாலும் இன்னும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மக்களின் எதிர்ப்பு அரசாங்கத்திற்கு சுமையாக மாறியுள்ளதாக தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர், உரமானியத்தை கூட முறையாக வழங்க முடியாத அரசு பரிசோதனைகள் இன்றி 328 கொள்கலன்களை சிவப்பு அறிவிப்புடன் விடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக மக்களுக்காக என்றும் குரல் எழுப்புவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவின் புசான் விமான நிலையத்தில் பயணிகள் விமானம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானம் நேற்று முன்தினம் பயணிக்க தயாராக இருந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 176 பயணிகளுடன் காங்காங் நோக்கி புறப்படவிருந்த ஏர் புஷான் விமானத்தின் பின்பகுதியிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது 169 பயணிகள் மற்றும் 7 பணியாளர்கள் விமானத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் அதில் 4 பயணிகள் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்பதுடன் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.